சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 97வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலே உருகி போயிற்று. நம்ம ஏற்கனவே அலைகளின் இரைச்சல்களை பார்த்தது போல இந்த பர்வதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய லைஃபுமே நம்ம என்கவுண்டர் ஆகிற ஒரு விஷயம். அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தடையாகவே இருக்கும். அதாவது எதிர்பார்க்கிறத விட தடையா இருக்கும். நம்ம முன்னேறி போகலான்னு முயற்சி செய்வோம், அதுக்கு மேல தாண்டவே முடியாது. நம்மளை வலுக்கட்டாயமாக அடுத்த நிலைமைக்கு போக முடியாதபடி நிறைய காரியங்கள் நம்மளை தடுக்கும். நமக்கே சில நேரம் தெரியாது, என்னதான் பிரச்சனை, நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன், ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ இதுல சொல்றாரு, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் உருகி போயிற்று. அப்போ அப்படிப்பட்ட பர்வதத்தை கர்த்தர் உருகி போக வைக்கிறாராம். இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னா சகரியா 4:7, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய். இந்த ஆலயத்தை திரும்பி எடுப்பித்து கட்ட வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு செருபாபேலுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ செருபாபேல் ரொம்ப தயங்கி ரொம்ப பயத்தோட இருக்கிறார். அப்போ தேவனாகிய கர்த்தரின் ஆவியானவரின் வார்த்தை செருபாபேலுக்கு உரைக்கப்பட்டு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவ ஆவியினாலே ஆகும்னு இந்த வார்த்தை அவருக்கு சொல்லப்படுகிறது. ஏன்னா அவருக்கு கண்டினியூஸ் சப்ளை ஆஃப் மெட்டீரியல்ஸ் வேணும், continuous supply of human resource வேணும் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புறதற்கு. அப்போ அவருக்கு தைரியத்தை தேவன் கொடுக்கிறார். இந்த பெரிய பர்வதம், நான் எப்படி இந்த காரியத்தை செய்து முடிக்க போறேன், நான் இதை எப்படி முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு கடந்து போக போறேன்னு நீ பயந்து நிற்கிற, நீ பயப்படாத, பெரிய உனக்கு முன்பாக இந்த பர்வதம் மெழுகு போல என்னாகும், ஒண்ணுமில்லாமல் போகும், சமபூமியாகும். இதுக்கு முந்தின வசனத்துல, அதாவது சங்கீதம் 97:5 பாத்தீங்கன்னா, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினால உருகி போயிற்று அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இங்க சகரியால பாத்தீங்கன்னா உனக்கு முன்பாக சமபூமியாகும். அப்போ ஆண்டவருடைய பிரசன்னம் யாருக்குள்ள இருந்ததுன்னா இந்த செருபாபேலுக்குள்ள இருந்தது. அதனால தேவன் சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கான எல்லா தேவையும் நானே பார்த்து கொள்ளுவேன் அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து போகிறவங்களுக்கு முன்பாக எதுவுமே தடையாக ரொம்ப நேரத்திற்கோ இல்ல ரொம்ப நாளைக்கோ ரொம்ப காலத்திற்கோ இருக்கவே முடியாது. நம்ம மோசே எடுத்துக்கோங்க.
செங்கடலுக்கு முன்பாக அவர் நிற்கும் போது அவரை செங்கடலால கூட தடுத்து நிறுத்த முடியாது. பார்வோன் தடுத்து நிறுத்திடலான்னு பின்னாடியே வாரான். ஒரு மனுஷன் சிந்திக்கிறது வேற, ஆனா இயற்கையால கூட தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போகிற ஒரு மனுஷனை நிறுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு செங்கடல் ஒரு அடையாளம். இதேதான் யோர்தான்லையும் யோசுவா மூலமாக போகும்போது அந்த காலுடைய நுனி பட்ட உடனே அந்த யோர்தான் நதி வந்து பிளந்து போகுது. ஜனங்கள் எல்லாரும் வெட்டாந்தரையில நடந்து போறாங்க. அப்போ தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு போகிற ஒரு மனுஷனுக்கு முன்பாக எதுவுமே தடையாக ரொம்ப நாளைக்கு இருக்கவே முடியாது. நம்ம சில நேரம் ரொம்ப சோர்ந்து போறோம் இல்லையா, இந்த பிரச்சனை நடக்கவே மாட்டேங்குதே, போகவே மாட்டேங்குதேன்னு. இது அந்த பிரச்சனை பெருசா இருக்கு அதனால இது நடக்கல அப்படிங்கிறது இல்ல, உங்களுக்குள்ள தேவ பிரசன்னத்தை வலுப்படுத்த இன்னும் அதிகமாக்க தேவன் இந்த நாட்களை எடுத்துக்கொள்கிறார். ஏன்னா ஒன்ஸ் இந்த ப்ராப்ளத்தை ஓவர் கம் பண்றதுக்கு நீ உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு அதிக பலன் தேவைப்படும். நீ அதிகமாக விசுவாசத்தை கையாள வேண்டியது இருக்கும், இன்னும் பலத்தோட போராட வேண்டியது இருக்கும். நீ நுழையும் போதே பயத்தோட நுழைஞ்ச அப்படின்னா இனி அந்த காரியத்தை எடுத்து செய்யும் போது நீ கை கொள்ள முடியாதபடி பின்னிட்டு வந்துருவ. அதனாலதான் தேவன் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள போகிறதற்கு முன்பாக, இல்ல அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் என்ன செய்கிறார், முழு பலனையும் கொடுத்ததுக்கு அப்புறமாக, அதாவது தன்னுடைய பிரசன்னத்தினால் ஒரு மனுஷனை நிறைவாக்கி கர்த்தர் அந்த வழியில நடத்துகிறார். இப்போ நம்ம மோசேய எடுத்த உடனே செங்கலுக்கு முன்பாகலாம் கர்த்தர் நிறுத்தல. மோசேக்கு அற்புத அடையாளங்கள் செய்து, எகிப்துல இருக்கிற ராஜாக்கு முன்பாக அற்புத அடையாளங்களை செய்து, பாஸ்கா மூலமாக தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும், எதிராளிகளுக்கு, அதாவது தேவ பிள்ளைகளுக்கு எதிரிட்டு வருகிறவர்களுக்கு தேவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்னு மோசேக்கு முழு பலத்தையும், தான் யார் என்பதை மோசே இன்னும் அதிகமாக விசுவாசிக்க இடம் உண்டாக்கினதுக்கு அப்புறம்தான் இயற்கைக்கு முன்பாக, அதாவது செங்கடலுக்கு முன்பாக தேவன் கொண்டு போய் நிறுத்துகிறார். நம்மளும் அப்படிதான், நம்ம வந்து எகிப்தையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதையும் தாண்டி ஒரு செங்கடலை கிராஸ் பண்றதுக்கு இந்த எகிப்து மோசேக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அது போலதான் நமக்கும் இப்போ கிராஸ் பண்ற ப்ராப்ளமே ரொம்ப பெருசு, இதை நான் எப்படி சமாளிச்சு வெளியே வரப்போறேனே தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம செய்ய போற இதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நம்மளுக்கு இதை விட பலன் வேணும், இதை விட ஞானம் வேணும், இதை விட தேவனுடைய கிருபையும் விசுவாசமும் தேவன் மேல உறுதியான நம்பிக்கையும் வேணும்னா இந்த காலகட்டத்துல நான் என்ன செய்யறேன், இந்த காத்திருப்பின் காலம் இல்ல சோர்வின் காலம் இதுக்குள்ளெல்லாம் விடுறேன். நம்ம பொதுவா இந்த சோர்வின் காலத்துல மத்தவங்க நமக்காக ஜெபிப்பாங்கன்ட்டு கண்டிப்பா மத்தவங்க நமக்காக ஜெபிக்க தேவன் கிருபையை பாராட்டுவார். நான் ஏற்கனவே அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன். ஆனா நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும். ஒண்ணு, என்னால இன்னைக்கு பாடத்தான் முடியுது, என்னால இன்னைக்கு வேதம் மட்டும்தான் வாசிக்க முடியாது, என்னால சோஸ்திரம் மட்டும்தான் சொல்ல முடியுது. நம்மளால என்ன முடியுதோ அது தேவ சமூகத்துல நம்ம இருதயத்திலிருந்து ஊற்றும் போது கர்த்தர் உன்னதத்திலிருந்து நமக்கு பலனை பாராட்டுவார். இந்த பெரிய பர்வதம் செருபாபேலுக்கு முன்பாக நிற்க முடியாமல் தளர்ந்து போனதே நமக்கெல்லாம் அது எம்மாத்திரம். கர்த்தர் நிச்சயம் நமக்கும் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.